கும்பம் கும்பராசிக்காரர்களுக்கு இந்த மாசத்திலிருந்து ஒரு பெரிய ரிலீஃப். இந்த மாசத்துல அப்படிலாம் ஒன்றும் ஆகா ஓகான்னு நடக்கிறது அப்படின்லாம் இல்லை. பதினஞ்சாம் தேதி வரைக்கும் அதாவது டல்லாக தான் இருக்கும். சுக்கிரன் புதன் போன்றவர்கள் ராகுவோடு சேர்ந்திருக்கிறார்கள். ஆனா என்ன, எந்த கிரகம் கெட்டாலும் இந்த மாசத்தோட உங்களுக்கு ஜென்மச்சனி முடிய போகுது. ஜென்மச்சனி முடிகிறது என்பது மிகப்பெரிய ஒரு யோக அமைப்பு. பா ஒரு ரெண்டு வருஷமா அவிட்டம், சதயம், பூரட்டாதி ஆகிய மூன்று ராசி நட்சத்திரக்காரர்களும் கடுமையான பலன்களை எதிர்கொண்டீர்கள் என்பதுதான் உண்மை. எல்லா நிலைமைகளையும் ஜென்மச்சனி உங்களை போட்டு புரட்டி எடுத்து விட்டது என்பதுதான் உண்மை. அப்படிப்பட்டவர்கள் எல்லாருக்குமே கொஞ்சம் படிப்படியாக நன்மைகள் நடக்கக்கூடிய அமைப்பு. வயதிற்கு ஏற்றாற் போல ஐம்பது வயசுக்கு மேற்பட்ட கும்பராசிக்காரங்க தான் கொஞ்சம் நல்லா இருக்கிறீங்க. அதுலேயே இன்னொன்னு சொல்லுவேன், அதாவது எல்லா கும்பராசிக்காரங்களும் கஷ்டப்படலை, நல்லவைகள் நடந்தவங்களும் அங்க இருக்கிறீங்க. சனி எப்போது பாதிக்க மாட்டார்? நீங்க பௌர்ணமிக்கு பக்கத்துல பிறந்திருந்தா, சந்திரன் குருச்சுக்கிர தொடர்புகள்ல இருந்தா, சந்திரன் வலிமையாக இருந்தா, கஷ்டங்கள் வந்தாலும் தாங்கக்கூடிய மனசு இருக்குல்ல, அந்த மாதிரியான அமைப்புகள்ல தான் கும்பராசிக்காரர்கள் ஒரு பத்து இருபது பத்து இருபது பெர்சன்ட் நல்லா தான் இருந்தீங்க. ஐம்பது வயசுக்காரர்களுக்கு மேற்பட்டவர்களுக்கு ரெண்டாம் சுற்றாக வந்து ஒரு வீடு வாசல் போன்ற அமைப்புகளை, சொத்து பத்துக்களை, நல்ல வருமானங்களை தான் அந்த ஏழரை சனி கொடுத்தது. ஆனா இளைய பருவத்தினர் இருக்கிறீங்க பார்த்தீங்களா, அவங்க எல்லாரையும் போட்டு ஒரு மாதிரியாக இந்த கும்பராசிக்காரர்களை ஆக்கிவிட்டது. அதிலிருந்து இப்போது நீங்கள் ரிலீஃப் ஆகக்கூடிய தன்மைகள் கும்பராசிக்காரர்கள் அனைவருக்குமே உண்டுங்க. ஆக மீண்டும் தொழில் நன்றாக இருக்க போகிறது, வேலையில நல்ல பேர் எடுக்க போறீங்க, இழந்து போன அமைப்புகள் திரும்ப வரக்கூடிய அமைப்புகள் உண்டுங்க. மானம் மரியாதை போனவர்கள், எல்லாவரிடத்திலையும் கூனி குறுகி நின்றவர்கள் எல்லாருமே தலை நிமிர்ந்து வாழக்கூடிய, தலை நிமிர்ந்து நடக்கக்கூடிய, எல்லாவற்றையும் நல்லபடியாக செய்யக்கூடிய ஒரு தன்மைகள் இருக்கக்கூடிய ஒரு சிறப்பு நல்ல மாதமாக இந்த மார்ச் மாதம் கடைசியிலிருந்தே ஆரம்பிச்சிடும். மார்ச் மாதம் பதினஞ்சாம் தேதியிலிருந்தே கொஞ்சம் ஒரு சுறுசுறுப்பும் வேதனை நீக்கமும் ஓரளவில் முகத்துல பொலிவும் தன்னம்பிக்கையும் புத்துணர்ச்சியும் வரக்கூடிய அமைப்புகள் சர்வ நிச்சயமாக உண்டு. ஐயா ஏழரை சனி முடியலன்னு ரெண்டரை வருஷம் இருக்கு, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. பெரிய அடி உங்களுக்கு விழுந்துருச்சு. இந்த அடியிலிருந்து உங்களுக்கு அப்படியே வெளியே வர்றது ஒரு சந்தோஷமாகத்தான் இருக்குமே தவிர இனிமே ஏழரை சனியை பத்தி நினைச்சு கூட பார்க்க முடியாத அமைப்புகள் கும்பராசிக்காரர்களுக்கு வந்து விடுகிறது. ஏதேனும் கஷ்ட நஷ்டங்கள் இருக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐந்தாம் இடமும் எட்டாம் இடமும் இப்போது புதனுடைய நீச்சத்தினால பலவீனத்தை அடைகிறது. குழந்தைகளால ஏதாவது ஒரு கஷ்ட நஷ்டங்கள் வரும். குழந்தைகளை கொஞ்சம் வாட்ச் பண்ணுவீங்க. அதுவும் பருவ வயது குழந்தைகள் கையில போனை வச்சுக்கிட்டு எங்கே பேசுது, ஏது பேசுது, யார்கிட்ட பேசுது, என்ன பேசுது, ராத்திரி ஆச்சுன்னா ரூமுக்குள்ள என்ன பேசுதா பேசலையா, என்ன பண்ணுது, ஏன் போனை கையில் எடுத்துட்டு போகுது என்கின்ற மாதிரி குழந்தைகளை பற்றிய ஒரே மாதிரியான ஒரு சிந்தனை இப்போது கும்பராசிக்காரர்களுக்கு புதிதாக வரும். அதுவும் இந்த மாதம் மார்ச் மாதம் பதினஞ்சாம் தேதிக்கு பிறகு அப்படியே டக்குன்னு வரும். அல்லது குழந்தைகள் கையிலிருந்து எப்படி செல்போனை பிடுங்கிறது. உண்மையை சொல்லப்போனால் இந்த காலத்தில் பிள்ளைங்க வந்து கர்ணனோட கவச குண்டல மாதிரி இந்த பக்கம் செல்போன், இந்த பக்கம் டேப், இப்படி தான் அம்மா வயிற்றுலேருந்து வரும்போதே வருது. அப்போ அந்த மாதிரியான ஒரு இன்டர்நெட் உபயோகம், ஏஐ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்னு சொல்லப்படக்கூடிய இந்த யுகத்தில் குழந்தைகளால் கொஞ்சம் மன கஷ்டங்கள் இருக்கும். ஆனாலும் சமாளித்துக் கொள்ளக்கூடிய நல்ல மாதம் கும்பராசிக்காரர்கள் எல்லோருக்கும் இந்த மார்ச் மாதம்.